குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். இன்று இந்த வீடியோவில் நாம் அக்ஷய திருதியையின் சிறப்பம்சங்கள், அன்றைய தினம் நகை வாங்குவது மட்டுமல்லாமல் இன்னும் வேறு என்னவெல்லாம் செய்ய மிகவும் சிறப்பு, அன்று பூஜை செய்ய உகந்த நேரம் மற்றும் அனைத்தும் குறித்து தெளிவாக காண உள்ளோம். ஆகையால் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். வரும் சித்திரை மாதம் 17ஆம் தேதி 30/4/2025 புதன்கிழமை அன்று இந்த வருடம் மிகவும் சிறப்பு மிகு நாளான அக்ஷய திருதியை வருகிறது. திருதியை திதியானது 29/4/2025 மாலை 5:33 தொடங்கி அடுத்த நாள் 30/4/2025 பிற்பகல் 2:14 வரை உள்ளது. 30/4/2025 அக்ஷய திருதியை அன்று மகாலட்சுமி மற்றும் குபேரரை வணங்கி பூஜை செய்ய ஐஸ்வர்யம் பெருகும். அன்று பூஜை செய்ய உகந்த நேரம் அன்று காலை 9 மணி முதல் 10:30 வரை ஆகும். சரி, அக்ஷய திருதியை என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது அன்று தங்கம் வாங்கினால் மேலும் மேலும் தங்கம் பெருகும் என்பதுதான். ஆம், அக்ஷய திருதியை அன்று தங்கம் வாங்கினால் மென்மேலும் பெருகும் என்பது உண்மையே. இந்த மாதம் அல்லது அடுத்த மாதம் நகை வாங்க வேண்டி உள்ளது. திருமணம், காது குத்து, வளைகாப்பு அல்லது வேறு ஏதேனும் ஒரு சுப நிகழ்ச்சிக்காக நகை வாங்க போகிறீர்கள் என்றால் அந்த நகையை இந்த அக்ஷய திருதியை சுப நாளன்று வாங்குங்கள், சுபிக்ஷம் உண்டாகும். ஏங்க, தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம்லாம் வாங்க முடியுமா என்று இந்த வீடியோ பார்க்கிற நிறைய பேரின் மனதில் இந்த எண்ணம் நிச்சயம் வந்திருக்கும். அதுவும் சரிதானே. ஆனால் அக்ஷய திருதியை என்றால் தங்கம் மட்டும்தான் வாங்க வேண்டும் என்பதில்லை. அக்ஷய திருதிக்கு இன்னும் பல சிறப்பம்சங்கள் உள்ளன. சரி, அவை யாவை என பார்க்கலாமா? அக்ஷய திருதியை அன்று என்னவெல்லாம் செய்ய மிகவும் உன்னதமானது என்று ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். அக்ஷய திருதியை அன்று மகாலட்சுமியையும் குபேரரையும் வணங்கி பூஜை செய்தால் உங்கள் இல்லத்தில் ஐஸ்வர்யம் பெருகும், பொன் பொருள் சேரும். வீட்டு பூஜை அறையில் உள்ள மகாலட்சுமி படம் அல்லது சிலைக்கு மலர்களால் அலங்காரம் செய்து ஒரு தாம்பூல தட்டில் தேங்காய், பூ, பழம், உப்பு, மஞ்சள், தங்க நகை, பணம், காசு உள்ளிட்டவைகளை வைத்து நெய்வேத்தியமாக பால் பாயாசம் படைத்து தீப தூப ஆராதனைகள் காண்பித்து வணங்கவும். உங்கள் இல்லத்தில் செல்வ செழிப்பு உண்டாகும். அக்ஷய திருதியை அன்று புதிதாக ஆடை ஆபரணம் வாங்க அது மென்மேலும் சேரும் என்பது ஐதீகம். அக்ஷய திருதியை அன்று புதிய தொழில் தொடங்கினால் அதில் நிச்சயம் மென்மேலும் வளர்ந்து உச்சத்தை தொடுவீர்கள்.
அக்ஷய திருதியை அன்று உங்களின் குழந்தையை பள்ளியில் சேர்க்க மிகவும் சிறப்பான நாள். அக்ஷயம் என்றால் அல்ல அல்ல குறையாதது என்பது அர்த்தம். உங்களின் குழந்தைக்கு அக்ஷய திருதியை அன்று வித்யா ஆரம்பம் செய்தால் அல்ல அல்ல குறையாத அறிவு செல்வம் பெற்று பேர் புகழோடு உயர்ந்த இடத்தை அடைவர். கல்வி செல்வம் பெருகும். அதுவும் இந்த வருடம் அக்ஷய திருதியையானது புதன்கிழமை வருவது கூடுதல் சிறப்பு. ஆரம்ப கல்வி மட்டுமல்ல, உயர்கல்வியையும் தொடங்கலாம். போட்டித் தேர்வுக்கு படிக்க வேண்டும் என்று எண்ணுபவர்களும் இந்த வருடம் அக்ஷய திருதியை அன்று அதற்கான புத்தகங்கள் வாங்கலாம் அல்லது கோச்சிங் சென்டரில் சேர மிகவும் உகந்த நாள் ஆகும். எனவே புதன்கிழமையோடு கூடி வரும் இந்த அக்ஷய திருதியை நன்னாளை தவற விட்டு விடாதீர்கள். ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஆகவே என் மகனும் கல்வி ஞானத்தில் சிறந்து அவன் வாழ்வில் நல்ல உயரத்தை அடைய வேண்டும் என்று மனதில் கொண்டு இந்த வருடம் புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அட்சய திருதியை நன்னாளில்தான் என் பிள்ளையை முதன் முதலில் பள்ளியில் சேர்த்த உள்ளோம். என் மகன் அல்ல அல்ல குறையாத கல்வி செல்வமும் பேரும் புகழும் பெற்று சீரும் சிறப்புமாய் நோய் நொடி இல்லாமல் நீடூழி வாழ உங்களின் பொன்னான நேரத்தில் ஒரு நொடி ஒதுக்கி என் பிள்ளையை மனதார வாழ்த்துவீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி.
கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.